திருமேனிநாதன் நட்சத்திரம் தெரியுமா? திருக்கா. அப்புறமா வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு வந்து வாங்கி அப்படியே
ரெண்டு பத்து கூட வாங்கிக்கோ.
ரொம்ப நாள்.
மாத்தி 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 மாத்தி
என்ன
தேங்காய் அப்பாட்ட கொடுத்துட்டு வா, தீபாராதனை பண்ணிட்டு சுசாமி பண்றேன்.
இதுக்காக கேக்குறேன்.
தட்டு இதோ இருக்கேன்.
இப்பதான் பழுக்குது, கம்மியா தான் இருக்கு. ஆமா, அன்னைக்குதான் பழுக்குது. ஏற்கனவே எவ்வளோ இருந்தது.
காப்பாற்றி அருள அவதரித்த தேவா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். வேம்பின் அடியில் எப்போதும் இருந்து அனுபத்தை அதன் மீது எப்போதும் பொழிந்து கசப்பான இலையை இனிப்பாக செய்யும் சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். கற்பகத்தருவாக வேம்பின் அடியில் பணிவுடன் சேவை செய்திடும் பக்தர்க்கு ராஜபோகத்தை முக்தியையும் அளித்திடும் சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். விவரிக்க இயலாத வினோதங்கள் புரிந்து அற்புத செயல்களால் சக்திகளை காட்டி இனிமை எளிமை தந்த இறைவா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். பிறப்பற்ற வரம் பெற்ற பிரம்மஸ்வரூபா சுயம்புவாய் அவதரித்த ஸ்ரீராமதேவா உந்தன் தரிசனத்தால் புனிதமான தேவா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம்.
சாயிநாதா வணக்கம் வணக்கம்.
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது.
கோதுமை கஞ்சி வாக்கப்படும்.
மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சரி. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அது கட்டிமா முடிஞ்சிச்சு. சரி, இல்லை இல்லை போனோடனே கொடுத்துட்டாரு, பெரிய விஷயம்ன்றான். ஆ சரி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வாங்கம்மா, கிளம்புங்க. ஒரு க- ஒரு கப்பு சாய் சாப்பிட்டு போங்களாம்.
வேணாப்பா, சூடா இருக்குப்பா.
சரி சரி, நேரம் இல்லை, நேரம் இல்லை.
நான் நான்
சரி சரி சரி. சிவராமபுரம் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
கஞ்சி நீ எடுத்துட்டு வந்தியா? உனக்கு நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சா ஆ நான் அப்புறம் சாப்பிடலாம். இப்போ சாப்பிட்டா சரியாக இருக்காது.
ஏம்மா இது கேக்குறீங்க?
காரங்கஞ்சி இப்போ தரமாட்டாங்களா?
ம் வாங்கிக்கலாம். இரண்டும் உண்டு, இரண்டும் உண்டு.
இரண்டும் ஒண்ணு.
மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது.
நீ வரட்டும் அப்படியே அப்படியே.
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சப்ஸ்கிரைப் பண்ணவும். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பையே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பையே பெறுகிறீர்கள். வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் வந்தவுடன் நீங்கள் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி பிள்ளையார். அதை விநாயகரை வணங்கி, ஆஞ்சநேயரை வணங்கி, அக்னி துணியை ஒன்பது முறை சுற்றி, அத்தி மரத்தை ஏழு முறை சுற்றி, மறுபடியும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கி, பாடகச்சேரி ராமலிங்கசாமி அருள் பெற்று நீங்கள் பாபா கோயிலை அடையவும். இதற்கு இடையில் நீங்கள் சிவனை வணங்கவும். சிவனை வணங்கவும். மேற்கு பார்த்த சிவனை நீங்கள் வணங்கலாம், வணங்கவும். மேற்கு பார்த்த சிவனை வணங்கும் பொழுது நம்மளுடைய பாவ தோஷங்கள் விலகுகிறது. மேற்கு பார்த்த மேற்கு பார்த்த சிவனை நீங்கள் வணங்கும் பொழுது நம்மளுடைய பாவ தோஷங்கள் விலகிறது. பாவ தோஷங்கள் விலகிறது. தோஷங்கள் விலகுகிறது.
பாவங்கள் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை நீங்கள் வணங்கும் பொழுது, மேற்கு பார்த்த சிவனை நீங்கள் வணங்கும் பொழுது பாவங்கள் விலகுகிறது, தோஷங்கள் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தியும் எடுக்கலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. மேற்கு பார்த்த சிவனாலயம் இங்கு அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த தோஷம் மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். இந்த சிவராமபுரத்தில் மேற்கு நோக்கிய மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கும்பகோணத்திலிருந்து இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கடன் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி பார்க்கும் பணியை கும்பகோணத்திலிருந்து நடத்தி வருகிறோம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கும்பகோணத்திலிருந்து இந்த கஞ்சி பார்க்கும் பணியை தொடர்ந்து நடைபெ நடைபெற்று நடத்தி வருகிறோம் நடத்தி வருகிறோம் நடத்தி வருகிறோம். சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.